Hi friends, welcome to Krithika Samayal and vlogs. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு அருமையான பொரியல் தான் பார்க்க போகிறோம். என்ன பொரியல் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் பொரியல் தான். இது வந்து உங்களுக்கு வந்து வ- வழவழன்னு குழ குழப்பெல்லாம் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்யலாம். அது வந்து உங்களுக்கு எப்படி செய்ய போகிறேன்றது நான் கா காமிக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ண சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இப்போ இந்த பொரியலில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு நான் Tips சொல்லியிருக்கேன். இது ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் அது என்ன Tips சொல்லியிருக்கேன்றது உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து நான் வெண்டைக்காய் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அரை கிலோ வெண்டைக்காய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டென் மினிட்ஸ் நல்லா அது காய வச்சுட்டேன். Tips சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அதுதான் அந்த Tips. காய வச்சுட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த குழகுழப்பு இல்லாமல் நல்லாயிருக்கும். இப்போது பேனில் வந்து எண்ணெய் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சோண்டு கடுகு, மிள மிளகா வத்தல் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மிளகா வத்தல் சேர்த்துருக்கேன். இது ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். கொஞ்சோண்டு உளுத்தம்பருப்பு. வெண்டைக்காய் வந்து நம்ம மிளகா வத்தல் போட்டு கூட செய்யலாம், அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது வெண்டைக்காய் வந்து நான் இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட அதில் குழகுழப்பே இல்லை பாருங்கள். அந்த நல்லா காய வச்சதுனால அந்த குழகுழப்பு இருக்காது நமக்கு வெண்டைக்காயில். இப்போ இது நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது வந்து உங்களுக்கு டூ மினிட்ஸில் செஞ்சிடலாம் இந்த வெண்டைக்காய் பொரியல். பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப ஈஸியாக, அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம எப்போவுமே மிளகாத்தூள் அந்த மாதிரி போட்டு தானே செய்வோம். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா ரொம்ப நல்லா இதுவாகிடுச்சு பாருங்கள். ரொம்ப ஒரு இதுவே குழ குழப்பே இல்லை பாருங்கள். அது இந்த வழுவழுப்பு தன்மையெல்லாம் இல்லாமல் நல்லாயிருக்கும் அந்த வெண்டைக்காய். இப்போ இதில் வந்து கொஞ்சோண்டு ஜீரகத்தூள் போட்டுடலாம். இப்போ கொஞ்சமாக ஜீரகத்தூள் போட்டோம்னா அவ்வளோதான், ஒரு அருமையான ஒரு சிம்பிளான வெண்டைக்காய் பொரியல், டூ மினிட்ஸ் பொரியல் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் உங்களுக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வேறு என்ன ரெசிபி வேணும்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு அது என்ன என்ன ரெசிபி வேணுமோ நான் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அருமையான வெண்டைக்காய் பொரியல் சிம்பிளாக ஈஸியாக வித்தின் டூ மினிட்ஸில் செய்யக்கூடிய பொரியல் இது வெண்டைக்காய் பொரியல். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வேறு என்ன ரெசிபி வேணும்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.